இது ஒரு பாழடைஞ்ச கட்டிடம் தான். சீட்டெல்லாம் அந்திரத்தில் தொங்குது. இந்த இருக்கு அந்த கட்டிடம். நாங்கள் இப்போ இந்த கட்டிடத்தை பார்த்துதோம். டைம் வந்து 12:32. சத்தம் அங்கே ஃபுல்லாக பௌவால் பறக்கிற சத்தம் தான் அங்கே. யாரா இருக்கிறீங்களா? யாரா இருந்தால் வாங்க, உங்களோட பேசத்தான் நான் வந்திருக்கேன். அந்த நாய் தான் அன்னைக்கு பாருங்கள், படுக்கை கிடக்கு. இந்த புளிய மரம் அப்படியே சாஞ்சி கிடக்கு. ஒரு ரெண்டு ஆலமரம் பக்கத்தில் இருக்குது இன்னைக்கு. இதில் தான் பேய் இருக்கான் அப்படின்னு எல்லாம் சொல்லி நம்பப்படுறேன்.
அந்த பறவைகள் பறக்குது. அது அந்த சத்தத்தை உங்களால் உணர முடியும்னு நினைக்கிறேன்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால், எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற ரோட்டு. இதிலெல்லாம் நிறைய பேய் கதைகள், பேய் பயமுறுத்துனன்னு சொல்லி நிறைய பேர் நம்பப்படுற இடங்கள் தான். நிறைய பேர் பேய்க்கு பயந்தும் இருக்கிறாங்க. என்ன சொன்னால் இந்த ஏரியா, இந்த இடமெல்லாம் அப்படியான இடம்னு சொல்லி இருக்குது. அது இன்னும் ஒரு ரோட்டு, ஒரு ரோட்டில் 2-3 ரோட்டு எல்லாத்தையுமே கவர் பண்ண போகிறோம். ஒரு வீடியோவில் கவர் பண்ணி பேய் இருக்கா இல்லையான்னெல்லாம் செக் பண்ணி பார்க்குறோம். நானும் அஜித்தும் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அஜித்து நான் 2 பேரும் தான் வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னு சொன்னால் இது ஒரு ரோட்டு கிடையாது, ஒரு ஒரு நீளமான ரோட்டு, ஒரு 5-6 கிலோமீட்டர் உள்ள ரோட்டு ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். இந்த ஒவ்வொரு ரோட்லேயும் இருக்க ஒரு சில ஆலமரங்கள் இருக்குது, ஒரு சில இடங்கள் இருக்குது. எல்லாத்தையும் பார்த்து தான். அந்த நாய் அன்னைக்கு கொஞ்சம் சூம் பண்ணி அடியாகும் லைட்டை. அந்த நாய் தான் அன்னைக்கு பாருங்கள். இது வந்து காத்தியடி சந்தின்னு சொல்லி இதில் நிறைய பேய் கதைகள், நிறைய முக்கால்வாசி கட்டுக்கதைகள் தான். பேய் வருமாம், பயமுறுத்துதாம், பேய் வந்து இங்கே நிற்குமாம், இந்த சந்தி பொறுப்பான சந்தி, ஏன்டா நாலு பக்கம் போகக்கூடிய ஒரு சந்தி. அப்போ இப்படி நிறைய கட்டுக்கதைகள் இருக்குது. அது உண்மையாக பொய்யான்னு பார்ப்போமே. இந்த ரோட்லேயே அங்கே தூரத்துக்கு போகிற இந்த பக்கம் திக்கோட 40க்கு போகிற இடம் இருக்குது, இந்த பக்கம் வெல்லாவெளி போகிற இடம் இருக்குது, அந்த பக்கம் அம்பலாந்தோர கொக்கடிச்சொல்ல போகிற இடம் இருக்குது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பழுகாம போகிறதையும் போகிற இடங்கள் இருக்குது.
காட்டுப்பாதை.
எல்லாத்தையுமே மொத்தமாக ஒரு வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறந்துடாமல் Subscribe பண்ணி விடு, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பறவைகள் பறந்து ஒரே சத்தமாக கிடக்கு. ஏன்னு சொன்னால் இங்கால வேளாண்மை செய்கிற வயல் பூமிகள் அதெல்லாம் இங்கே வந்து நிறைய பறவைகள் வந்து முட்டையிடுறது. ஸோ லைட் வெளிச்சம் கொஞ்சம் வழமைக்கு மாறா சத்தங்கள் கேட்குறதால வந்து அந்த பறவைகள் பறக்குது. அது அந்த சத்தத்தை உங்களால் உணர முடியும்னு நினைக்கிறேன்.
இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இங்கே ஒரு ஆலமரம் ஒன்று இருக்குது. இந்த மரத்துக்கிட்ட என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், வருவாங்க வேலை முடிஞ்சு கொஞ்சம் லேட் ஆகிட்டு இரவையில் அப்போ கோழி வாங்கிது வீட்டை சமைக்கிறதுக்காண்டி ஒரு நைட்டு 11-12 மணி போல் போயிருக்கிறாங்க. அந்த டைமில் என்ன செஞ்சுக்கு அந்த ஆலமரத்துக்கிட்ட போய் அதில் பேயாமன்னு சொல்லி நிறைய கதைகள் இருக்குது. அப்போ அந்த ஆலமரத்துக்கிட்ட போய் என்ன செஞ்சுக்காங்க, அந்த கோழி இறகு மட்டும்தான் இருந்தால் கோழியை காணலையாம். ஏன்னு சொன்னால் அந்த பேய் அந்த கோழியை சாப்பிட்டு தான் அப்படின்ற ஒரு கட்டுக்கதை இருக்குது. அதில் அது உண்மை கதையானு தெரியல, ஆனால் கட்டுக்கதைன்னா நான் நம்புகிறேன். அப்போ இப்படி ஒரு கதை ஒன்று இருக்குது. அந்த ஆலமரத்தில் பேய் இருக்கான்னு சொல்லி கட்டு நிறைய கதைகள் இருக்குது, இப்படியான கதைகள். இப்போ அந்த ஆலமரத்தையும் காட்டிட்டு அதுக்கு அடுத்து இன்னொரு ஒரு படுக்கையில் ஒரு புளிய மரம் ஒன்று இருக்குது. இந்த புளிய மரத்துலேயே நல்ல பேயான்னு சொல்லி நிறைய பேர் நம்புகிறாங்க. நிறைய கதைகள் இருக்குது. ஒவ்வொரு கதையை சொல்லி வர்றதுக்கு எனக்கு டைம் இருக்காது. அப்போ அதையும் பார்த்துட்டு அப்படியே அந்த ஏரியா ஃபுல்லாக பேய் இருக்குன்னு சொல்லி நம்பப்படுற இடம் தான். அந்த ரோட்டே நம்பப்படுற இடம் தான். மொத்தத்தையும் நம்ம கவர் பண்ணுவோம். சரியா? ஆக்காண்டி தான் பறக்குது பாருங்க. உள்ள ஆக்காண்டி பறந்து தான் தெரியுது. 1 2 6. இந்த ஆழமாக இருந்தா இந்த ஆழமரத்தை முன்னுக்கு எடுத்து பறவையில் பாருங்க. பேய் இருக்க ஏரியா பறவையில் பறந்து போகுது. இதில் தான் பேய் இருக்கான்னு சொல்லி நிறைய பேர் நம்பப்படுற இடமா இருக்குது. ஏண்டா இந்த இடம் வந்தது பாருங்க, ஒரு ரெண்டு ஆலமரம் பக்கத்தில் பக்கத்தில் இன்னைக்கு இதில் தான் பேய் இருக்கான் அப்படின்னு எல்லாம் சொல்லி நம்பப்படுறேன். யாரா இருக்கிறீங்களா? யாரா இருந்தால் வாங்க, உங்களோட பேசத்தான் நான் வந்திருக்கேன். மரத்தை பாருங்க ஐயா, வேறு லெவலில் இருக்குது பார்க்குறதுக்கு. மரத்துக்கு மேலெல்லாம் பேய் இருக்கு மாமி. எல்லாத்தையும் பார்க்கத்தானே வேணும். பறவையில் தான் இருக்குது இந்த மரம் ஃபுல்லாக. மரம் ஆடுது பாருங்க. இங்கே பௌவாலை பாருங்க எப்படி தொங்குண்டு. ஏர் பறந்தது பௌவாலை தொங்குதப்பா வளைச்சி. இங்கே இந்தாலாம் இருக்குடாப்பா பௌவால். இந்த மரத்தில் பேய காணல, ஃபுல்லாக பௌவால் தான் இருக்கு. இந்த மரம் அந்த ஒரு மரம் இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக பேய்கள் நடமாடுற இடமா. இதில் வச்சு தான் அந்த அவன்ட சிறகை கோழி கொண்டு போகும்போது கோழி வந்து சிறகை பறிச்சான்னு சொல்லப்படுது. இப்போ டைம் என்னன்னு தெரியல. நாங்கள் வரும்போது 11:40 என்னவோ. இப்போ டைம் ஒரு வாட்டி காட்டுறோம் உங்களுக்கு. சரியா? கூகுளில் டைம் வந்து 12:30. சரியா? சரியா 12:32 டைம் வந்து 12:32. சத்தம் தான் அங்கே ஃபுல்லாக பௌவால் பறக்கிற சத்தம் தான் அங்கே இருக்குது. மற்றபடி பேய் இருக்க வாய்ப்புகள் இல்லை. வெடி கேட்குறாப்பா இந்த டைமில் வெடி என்னது கேட்குது? ஆலம்பழம் அவ்வளோ பேய் தள்ளி விடுது ஏரியா. வேற இருக்கிறீங்களா? ஒன்று சத்துங்களா? ஆலம்பழம் விடுற காரணம் வந்து பௌவால். இங்கே இருங்க எவ்வளோ பழங்கள் விழுந்து கிடக்குண்டு. ஆலம்பழம் ரெண்டாவது சீசன் வந்து அதனால் ஆலம்பழம் எல்லாம் மரத்துலேருந்து ஃபுல்லாக ரோட்டு ஃபுல்லாக விழுந்து கிடக்கு. அதனால் பௌவால் நிறைய வந்து இந்த மரத்தில் தங்குது. தங்கி இப்போ ஒரு பௌவால் தூங்குனது அப்படியே பறந்து போயிட்டு. இப்போ ரெண்டு மரம் பக்கத்தில் இருக்குது. இதுதான் ஃபுல்லாக பேய் இருக்குன்னு சொல்லி ஆட்கள் நம்புகிற இடங்கள்றாப்பா அது. சரி ஓகே, நம்ம இப்போ அடுத்த இடத்த பார்ப்போம். இதில் பேய் இருக்கு வாய்ப்பில். இந்த மரத்தில் பேய் இருக்குன்னு சொல்லி இப்போ அதை கடந்து போகிறோம். அடுத்த மரத்துக்கு கொண்டு போகிறோம். படுக்கையில் இருக்க புளிய மரத்தில் நிற்கிறேன். லைட் ஆன். இது வந்து இந்த புளிய மரத்தில்,
நீ வெள்ளை அடி.
இந்த புளிய மரத்துலேயே நல்ல பேயான்னு சொல்லி இந்த புளிய மரம் அப்படி, இது ஒரு புளிய மரம். ஆனால் வேறு பத்து வளர்ந்துருக்கு. இது ஃபுல்லாக அப்படின்னு சொன்னால் இந்த புளிய மரம் அப்படியே படுக்கையில் இருக்குது. புளிய மரத்தை அடியே காட்டுற பாருங்க உங்களுக்கு. இங்க இருங்க, இந்தா இருக்குது அந்த புளிய மரம் பாருங்கள். இந்த புளிய மரத்துலேயும் பேயாம், பாம்பு இருந்தாலும் தெரியாது. இந்த இருக்கு பாருங்கள், படுக்கையில் கிடக்கு இந்த புளிய மரம் அப்படியே சாஞ்சி கிடக்கு. இந்த புளிய மரம் இது கனகாலம் கூடிய எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசுலேருந்து இந்த புளிய மரம் இப்படி தான் இருக்குது. இங்கே இருங்க, அப்படி படுக்கையில் அங்கே இருக்குது வேர், அதில் வேர் சும்மணி காட்டுறேன் பாருங்க. இந்த இருக்குது பாருங்க, அதில் வேர் இப்படியே இருக்குது பாருங்க. இங்கேயும் இதுலேயும் பேய் இருக்கான்னு சொல்லி அகல் நம்ப போகிற இடத்துல இதுவும் ஒன்று தான். இதையும் பார்த்தாச்சு. இந்த ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் கவர் பண்ணணும். இந்த இருக்குது அந்த ஆலமரம், இதுக்குள்ளேயும் பேய் யாரா இருக்கிறீங்களா? வாய்ப்பு இல்லை. அடுத்து அங்கே அந்த ஏத்தத்தை போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த மரத்தையும் பார்த்துட்டோம், பேய்ங்களை ஒன்றும் இல்லை. அங்கே போகிறோம். அதில் ஒரு வீடு ஒன்று இருக்குது. அந்த வீட்டையும் பார்ப்போமே. அந்த வீட்டில் உண்மையில் எனக்கு தெரிஞ்சு பேய்கள்லாம் இல்லை. ஆனால் அந்த வீடு கனகாலம் கூடி பாலடைஞ்சு போய் கிடக்கு. கதவும் இல்லை, ஒன்றும் இல்லை, பாலடைஞ்சு போய் கிடக்கு. அதையும் போய் பார்ப்போமே கையோட. இந்த இடத்துல ஊத்த மணக்கு, ஊத்த மரத்தை பேய் வரும்.
இது கட்டிடம் ஒன்று இருக்கு கனால் சந்திலேந்தாட்டு. இந்த கட்டிடம் வந்து இதுதான் வந்து காந்திபுர ஏத்தம். இதிலெல்லாம் பேயெல்லாம் இல்லை. ஆனால் அது ஒரு சிலவங்கட கதைகள் இருக்குது. இந்த கட்டுக்கதையில் எல்லா இடத்துக்கும் ஒரு கதைகள் வச்சுப்பாங்க. அதே போல் இந்த இடத்துக்கும் ஒரு கதைகள் இருக்குது. இது வந்து கிணறு இருக்குது. முதல் தண்ணி குடிக்கிறது, இப்போ யாரும் பாவிக்கிறது இல்லை போல். எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த பனை மரமெல்லாம். இது வந்து பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டு நம்ம பார்க்க போகிறோம். இங்கே ஒரு கட்டடம் இருக்குது பாருங்கள். ஆக்காண்டி கத்துது. ஆக்காண்டி கத்துற காரணம் வந்து இப்போ புதுசாக இப்போ ஆக்கள நடமாட்டத்தை பார்த்தோன்னே ஆக்காண்டி கத்துது. இந்த ஏரியாலாம் இதோ ஒரு ரோட்டு இப்படி போகுது. இந்த ரோட்டால் போனோம்னு சொன்னால் அங்கே போய் வரும். ஆனால் இதுலேயும் நல்ல இந்த ரோட்டு ஃபுல்லாக பேய்கள் நடமாடக்கூடிய இடம் தானா. அதில் போவோமே நம்ம. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது உள்ளே போயிடல, பத்தியாக இருக்குது. எனக்கு என்ன பிரச்சனைனா பாம்புக்கு பயம், உண்மையை சொல்லணும். அதில் போகலாம். மாடல் அங்கே இந்த டைமில் பாருங்கள். உள்ளே போகிறேன் நான். மாடு கத்துது. எப்படி இருக்குன்னு பாருங்க. இது ஒரு பாழடைஞ்ச கட்டிடம் தான் பாருங்க. இங்கே இருக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி சீட்டெல்லாம் அந்திரத்தில் தொங்குது. இந்த கட்டிடம் பாருங்க வெடிய போகுது. ஏன் வெடிச்சு போயிருக்கு, வெடிச்சு போயிருக்கு இந்த கட்டிடம் வந்து. இது முன்னாடி கடையாக இருந்தது. இங்கே இருங்க, மரம் வளர்ந்து மேலால் மரம் வளர்ந்துருக்கு. இது ஒரு கடை. இதுக்கெல்லாம் பேய் இல்லை எனக்கு தெரியும். இருந்தும் சும்மா ஆக்கள கதைகள் இருக்குது, கட்டு கதைகள் தான். கண்டிப்பாக பாம்பு இருக்குது இந்த பக்கம், கவனமாக போகணும் நம்ம. அஜித் அங்கே நிற்க, அங்கே இருங்க, பாம்பு இருக்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக பாம்பு இருக்குது இங்கே. போத்தலெல்லாம் கிடக்கு. இது வந்து ஆக்கள வளவு தான். ஆனால் யாருமே இல்லை. இது கனகாலம் முதல் கடை இருந்தது தெரியுமா, நல்ல சட்டப்படி இடம் பண்ணுறது.
பார்த்தீங்களா, இது ஒரு கட்டிடம் தான். ஏழை கடும் பத்தியாக இருக்குங்க, போக முடியாது, கடும் பத்தியாக இருக்குது இந்த இடம். இதுக்கு பேய் கதைகள் இந்த கட்டிடத்துக்கு பேய் கதைகள் இல்லை, ஆனால் இந்த சந்திக்கு பேய் கதைகள் இருக்குது. எங்களை பயமுறுத்தின பேய் துரத்தி வந்த பேய் சத்தம் போட்ட அப்படின்ற நிறைய கட்டுக்கதைகள் இருக்குது இந்த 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 சந்தியில். அதுக்கு முன்னுக்கு இருக்கிற ஒரு பாழடைஞ்ச கட்டிடம் தான் இது. இதுக்குள்ளே பேய் கதைகள் எதுவும் இல்லை, இருக்கலாம், பேய்கள் இருக்கலான்ட்டு சும்மா வந்து பார்த்தோம். காலையில் எருமை மாடுண்டு கடுமையாக கத்துது, என்ன பிரச்சனை? மாடு கத்துற அளவுக்கு என்ன நடந்த? சூமணி ஆற்று வந்து ரோட்டு தான் உங்களுக்கு பேய்கள் நிற்காண்டா இல்லை, பேயில் இருக்காண்டு பார்த்தோம், இல்லை. இந்த இருக்க அந்த கட்டிடம். நாங்கள் இப்போ இந்த கட்டிடத்தை பார்த்து தான் இப்போ எப்படி நாங்கள் இந்த ரோட்டால் போகிறோம். இந்த ரோட்டால் போயிட்டு இந்த ரோட்டால் அப்படியே போகிறோம். இது ஒரு ரோட்டு தான், இது ஃபுல்லாக காடு மாய். இந்த ரோட்டால் இப்போ பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ரோட்டு வந்து ஒரு காட்டு பகுதி போகிற ரோட்டு தான் அது. இந்த பகுதியெல்லாம் ஃபுல்லாக பேய்கள் நடமாடக்கூடிய இடம் தானே. ஏன்னா ஆக்கள் நடமாட்டேன்னா இரவையில் இருக்காது இந்த ரோடு. இது கிரவல் ரோட், ஆக்கள் நடமாட்டம் எதுவும் இருக்காது. அதனால இது காட்டுறதுக்கு எந்த ஒரு இடம் இல்லை. இந்த ரோட்டால போய் காட்டுறோம். இந்த ரோட்டுல பேய்கள் நடமாடக்கூடிய இடமா. இதெல்லாம் ஃபுல்லாக வயல்வெளிகள் தான். அந்த இதெல்லாம் கிராமங்கள், வீடுகள், கோயில் இருக்கு. இதெல்லாம் ஃபுல்லாக கிராமம், இதெல்லாம் ஃபுல்லாக காடுகள். யானைகள் என்றாலும் தெரியாது. இதுக்குள்ளால போகணும், இதுக்குள்ளால போகணும், அங்கே போகணும், இதுக்குள்ளால ரெண்டு ஒரு ரோடு தான்டா அது. என்ன சரி சரி, ரெண்டு ரோட்டு வந்து எங்களுக்கு எந்த ரோட்டால் போகிறன்றது இல்லை, ஒரு ரோட்டை பிடிச்சிட்டு வாரோம்.
அந்த கோழி பண்ணைக்கு போகிற ரோட்டானே. கோழி இதுக்கு பக்கத்தில் ஒரு கோழி பண்ணை ஒன்று இருக்கு. அதனால கோழி வாசம் தான் அடிக்குது. கோழி சுற்றி வாரோம். இப்போ நாங்கள் காட்டு பகுதி, யானைகள் வந்தாலும் தெரியாது. யானைகள் இங்கே பார குறைவு, எப்பயாவது இருந்தால் வரும், பக்கத்துல நின்றாலும் தெரியாது. இந்த ஏரியாவில் எவ்வளோ காலத்துக்கு ஒரு வாரம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ரெய்னி போஸ் கார்டன்னு சொல்லுவாங்க. இங்கே நிறைய பேய் கதைகள் இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு கதை சொல்கிறேனே. என் ஃப்ரெண்டு அப்பா என்ன செஞ்சுக்காரு, வயல்வெளியில் முடிச்சுட்டு அவர் இரவு லேட்டாக தான் வந்துருக்கிறாரு. வார டைமில் என்ன நடந்ததுன்னு சொன்னால், ஒரு பொம்பளை ஒன்று நின்றுருக்காங்க. இங்கே நின்று சொல்லிக்காங்க, இப்படி நாங்கள் ஊருக்கு போகணும், கொஞ்சம் ஏற்றிட்டு போங்க சைக்கிளில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேட்க வேறு சரியானது பாவம் தானே எடுத்து ஏற்றிட்டு போய்க்காரு. போகும்போதும் சைக்கிள் மிதிக்காரா மிதிக்காரா மிதிப்படலையாம். என்னென்னு சொன்னால் பேய் வந்தது பின்னுக்கு வேறு மனுஷன் மாதிரி பேய் இருந்திருக்காமாம். அதனால் சைக்கிளை மிதிக்க மிதிக்க சைக்கிள் நகரலையா. என்னென்னு சொன்னால் பேய் வந்தது பின்னுக்கு இருந்தால பிறகு பார்த்தா அந்த உருவத்தை காணலையாம். பதறி பதறி விழுந்தவர் ஓடித்தாராம் அப்படின்ற அவர் அனுபவத்தை சொன்னார். அது உண்மையே பொய்ன்ற நமக்கு தேவையில்ல. இப்படி ஒரு கதை ஒன்று இதுலேயும் இருக்குது. இந்த ஏரியாவில் நிறைய நிறைய மரணங்கள் ஏற்பட்ட இடம் தான் இது. ஃபுல்லாக மரம் தான் இருக்குது. என்னது தென்னை மரம், மற்றது மாமரங்கள் தான். இங்கே காட்டுறது கட்டிடங்கள் ஒன்றும் இல்லை.
இந்த சைடு ஃபுல்லாக பனை மரம்.
இந்த சைடு ஃபுல்லாக பனை மரம் தான் பாருங்கள். இது ஃபுல்லாக அங்கே மட்டும் பனை மரம். அங்கால போனோம்னு காடு, மாங்காய் வேணும் எங்கள் ஆளில். முதல்ல வந்து நாங்கள் மாங்காயெல்லாம் ஆகும். இது வந்து முதல்ல ஆட்கள் இருந்தவங்க, இப்போ யாரும் கிடையாது. இதெல்லாம் நல்ல பேய் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய இடங்கள் தானே அப்படி சொல்லுவாங்க. இதெல்லாம் ஃபுல்லாக பனை மரம் தான் பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம். இதில் கட்டிடங்களை வீடுகள் எதுவும் இல்லை. இல்லாட்டி நான் காட்டுவேன், எதுவும் இல்லை. சும்மா வெறும் மரமும் பலமும் தான் இருக்குது. பாருங்கள், இது மாமரம் தான்.
ஃபுல்லாக அப்படியே இன்றைக்கு ஃபுல்லாக இந்த ரோட்டை அப்படியே கவர் பண்ணியிருக்கோம். இது ஃபுல்லாக பனை மரம் தான், ரெண்டு ரோட்டும் ரெண்டு சைட்டும். சரி, ஓகே. இந்த பெரிய பனை மரம்டா பாரு. இப்படியே நாங்கள் இனி அப்படியே ஒரு வீட்டை போகிறதான். போகிற வழியில் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு சொல்கிறோம். 12:49 டைம். சரி, ஓகே, நம்ம அப்படியே போவோமாங்க. முன்னாடி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்கள் இல்லை தெரியுமா? ஆட்கள் போகிறோம் நாங்கள். 1 மணி ஆகும் போதும் அப்படியே போகிறோம். ஆட்கள் பாருங்க.